thanush Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக மட்டுமல்லாமல் பாடலாசிரியர், பாடகர், இயக்குனர் என பன்முக திறமையை வளர்த்துள்ளார். இவர் முதன் முதலில் எடுத்த படம் பவர் பாண்டி. இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனால் இயக்குனர் அந்தஸ்தை சீக்கிரமாகவே எட்டிவிட்டார். தொடர்ந்து அவர் இயக்கிய ராயன் படம் வன்முறையே அதிகமாக இருந்ததாக விமர்சனம் எழுந்தது. படம் கலவையான விமர்சனங்களையே பெற்றதால் thanush நல்ல படம் உருவாக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். இதையடுத்து அவர் எடுத்த படம் தான் NilavukuEnmedikobam. இளம் பட்டாளங்களை வைத்து இந்த படத்தை உருவாக்கினார். படத்தில் உருவான கோல்டன் ஸ்பேரோ பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்து படத்திற்கு எதிர்பார்ப்பு எழுந்தது. இந்த படத்தில் தனுஷின் சகோதரி மகன் pavish ஹீரோவாக களமிறங்கினார். மலையாள இளம் நடிகர்களான mathewthomas, Anikha, Priya Warrier உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஆனால் படம் வெளியாகி படுதோல்வியை சந்தித்தது. படத்தின் கதை நன்றாக இருந்தாலும் திரைக்கதை சொதப்பியது. 15 கோடியில் உருவாக்கப்பட்ட இந்த படம் 10 கோடி ரூபாய் கூட வசூல் செய்யவில்லை. இது மட்டுமில்லாமல் இந்த படத்துடன் வெளியான டிராகன் படம் 100 கோடி ரூபாய் வசூலை தாண்டியது. ஒருவேளை டிராகனுடன் ரிலீஸ் ஆகாமல் இருந்திருந்தால் நிலவுக்கு என் மீது என்னடி கோபம் படத்திற்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைத்திருக்கும் என பேச்சும் அடிபடுகிறது. இந்த நிலையில் படவிழா ஒன்றில் பங்கேற்ற thanush தந்தை கஸ்தூரி ராஜா, என் பேரன் pavish கதாநாயகனாக நடித்துள்ளார். இவன் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். நன்றாக படிக்கக்கூடிய பையன். அவனுடைய படிப்பை நிறுத்திவிட்டு thanush நடிக்க அழைத்து சென்று விட்டார் என கூறினார். கஸ்தூரி ராஜாவின் இந்த பேச்சு ரசிகர்களை முணுமுணுக்க வைத்துள்ளது. படிப்பை நிறுத்திவிட்டு நடிக்க அழைத்து சென்ற தனுஷுக்கு எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது.